அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சமையல் கூட தெரியாதவங்க சூப்பராக சாம்பார் வைக்கிறது எப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாம்பார் வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரைஸ்க்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். முதல்ல நம்ம பருப்பை வந்து வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அப்புறமா அடுத்து நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறமா வெட்டி வச்சுருக்க வெங்காயம், நெக்ஸ்ட்டு தக்காளி, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். பச்சை மிளகா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இல்லை அதனால் நான் ஆட் பண்ணல. நெக்ஸ்ட்டு நம்ம பூண்டு கூட இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் நம்ம வந்து குக்கரில் போட்டு ஒரு விசில் வச்சிடலாம். ஒரு விசில் வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு தண்ணி வெளியே வர்றதா இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி காஞ்சிட்ட அப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம். மொத்தம் மூணு விசில் வச்சாலே வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மசிக்கலாம். புளி தண்ணியும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு சால்ட்டு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் கொத்தமல்லி இலைகள் எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி மறுபடியும் நம்ம கொஞ்சம் நேரம் வந்து அதை கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் தாளித்து நம்ம அதில் போட்டுடலாம். கடுகு, கருவேப்பிலை தாளித்து இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியான சாம்பார் தான், ட்ரை பண்ணி பாருங்கள்.